Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாங்க. எப்பவும் போல் சாப்பாடு நான் விசில் வந்து எடுத்தோடனே போட்டுற மாட்டேனுங்க. போட்டு வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் மூடி வைப்பேன். ஏன்னா அரிசி ஊற வைக்க மறந்துட்டோம்னா இப்படி பண்ணோம்னா டக் சாப்பாடு ஊற வச்ச மாதிரியே பொழு பொழுன்னு வந்துருங்க. வரகரி சாதம் வச்சாச்சுங்க. இங்கே பருப்பு வந்து நான் பருப்பு போட்டு நல்லா கழிஞ்சு போட்டு அந்த இருக்கிற ஆடையெல்லாம் நீக்கி எடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க. விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இன்றைக்கி வந்து மூணு காய் போட்டு நாலு காய் போடுறோம். கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு எப்படி சாம்பார்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், கேரட் இருக்குல்லங்க. நம்ம வந்து மஞ்சள் ஆல்ரெ ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வேணும்னா மஞ்சள் பூசணிக்காய் போடுவாங்க. மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இந்த ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ஹெல்த்தி கிடையாது. அதனால நான் வந்து எப்போவுமே கேரட் போட்டுக்குவேங்க. கேரட்டை பருப்பு கூட வேகிறதுக்கு போட்டுடலாம். கேரட்டை போட்டுட்டு மற்ற காய்களை கட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வெந்து வந்துடும். விசில் விட்டோன்னே வெந்து வந்ததுக்கப்புறம் மத்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. கேரட்டை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லுங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நான் லிட் போட்டு மூடி விசில் விட்டுருவணுங்க. இங்கே பருப்புக்குள்ளே கருகாப்பில் வந்து ஒரு இனுக்கு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல் போட்டுடலாங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம விசில் வச்சுருவோம். பெருங்காயத்தூள் நான் போட்டுட்டேன். இது ஒரு மூணு நாலு விசில் வரட்டுங்க. இன்றைக்கி முருங்கைக்காய் பாருங்கள், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, இதை கேரட்டை அதில் போட்டோம். இதையெல்லாம் அரிஞ்சு போட்டு எப்படி சாம்பார் வைக்கலான்னு காமிக்கிறேங்க. இதையெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து புளியும் ஊற வச்சிடணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுக்கிறேன், ஊற வச்சுருக்கேன். ரசத்துக்கு மூணு தக்காளி பழம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்குறேங்க. இப்போ காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். அதுக்கு வந்து காயை கத்திரிக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய் இந்த மாதிரி சன்னமாக ரொம்ப பொடி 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 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேனுங்க. இப்படி வச்சிங்கன்னா சாம்பார் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் தொளிச்சி வச்சுருக்கேன். ஒரு இனுக்கு கருகாப்பில் தழை, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேனுங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு இனி தாளிக்க போகிறதில்ல, இந்த தடவை தாளிக்கிறதோட சரிங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு ஒரு நாலு மிளகு, ஒரு நாலு சீரகம், கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம், அப்போ தான் வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. போட்டுட்டு ஒரே ஒரு வரமிளகா வந்து நீங்கள் பிக்காமல் அப்படியே போட்டுருங்க. இல்லைன்னா சாம்பார் தூள் போடுறோம், காரம் அதிகமாகி நம்மளுக்கு வரமிளகாயோட வாசம் மட்டும்தான் தேவைப்படுதுங்க. அதனால இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கருகாப்பில் தூள் கொஞ்சம் சாரி கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூண்டு போட்டுட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
கடுகும் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு ஒரு நல்ல ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு காயெல்லாம் எடுத்து அதில் போட்டுடலாங்க. கட் பண்ணி வச்ச காயை எடுத்து வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயத்தோட வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுட்டு காய் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஏன்னா பெருசாக போட்டால் எடுத்து ஒதுக்கி வச்சிட்றாங்க காயை. சிறுசாக போட்டால் நல்லா கரைஞ்சும் வெந்துடும், உங்களுக்கு ஒதுக்கி வைக்க முடியாது. அதனால தான் நான் இந்தளவுக்கு பொடுசாக போட்டிருக்கேன். இப்போ நிறைய காய் போடையில் இந்த மாதிரி குட்டியாக போட்டுட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமும் வெந்துடும். இன்னொன்று வந்து காயை தனியாக எடுத்து பிரித்து வைக்க முடியாதுங்க, எல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும், சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா காயை ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க குட்டீஸுகள்லாம். பாருங்க, நல்லா காயை போட்டு காயை நல்லா வணக்கி விடணும். அந்த பச்சை வாசம், காயோட பச்சை வாசம் போனால் தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காயும் போட்டுட்டு தக்காளி பழத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விடணும். பாருங்க, நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பு வச்சுட்டு நல்லா வணக்கி விடணும். காயை வணக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாரி மஞ்சத்தூளுங்கிற மிளகாத்தூள் போட்டுடலாங்க. நம்ம அரைச்சி வச்ச மிளகாத்தூள். நிஜமாக சொல்கிறேன், அந்த குழம்பு தூள் ஒன்று அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சாம்பாருக்கும் சூப்பராக இருக்குங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். நீங்கள் மெனக்கெட்டு ஒரு நாள் அதை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். அரைக்கிறது சிம்பிள் ரெசிபி தான். பாருங்கள், காய் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம போட்ட கலர்லேருந்து லைட்டாக கலர் மாதிரி இருக்குது. முருங்கைக்காய் எல்லாமே இதாக இருக்குது. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ சாம்பார் தூள் போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்குவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். போதும். போட்டுட்டு புளியை கரைச்சி இதில் ஆட் பண்ணிடலாங்க. பாருங்கள், சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் குட்டி ஸ்பூனு இந்த பாருங்க, இந்த ஸ்பூனுங்கிறதுனால மட்டும்தான் நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதே பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாப்பொடி போட்டு மிளகாப்பொடி வந்து எண்ணெயில் ஒரு வணங்கு வணங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி தண்ணி ஊற்றி பாருங்கள். பருப்பு விசில் திறந்தாச்சு. விசில் திறந்து கேரட்டெல்லாம் இப்படி தான் இருக்கும். பருப்புக்கு ரசத்துக்கு தேவையான தண்ணி நம்ம இருத்துட்டோம். இருத்துட்டு இதையே மத்து போட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சிட்டோம்னா கேரட்டெல்லாம் நல்லா கடைஞ்சி வந்துடுங்க. உங்களுக்கு கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம கேரட்டை போட்டு இந்தளவுக்கு கடைஞ்சி விட்டாச்சு. நம்ம கடைய முடியாதங்கிற கேரட்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இதுவும் நல்லா கொதிக்கட்டுங்க. காய் நல்லா கொதித்து வேகட்டும். அப்புறம் பருப்பு தண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்க, காய் நல்லா இந்தளவுக்கு கொதித்து வெந்துருச்சுன்னு ஒரு பருப்பை இதில் ஊற்றி விட்ருவோம். இப்போ ரசத்துக்கு வந்து நான் இங்கே தாளிச்சு விட்டேனுங்க. அதே பருப்பு தக்காளி புளியெல்லாம் இருந்துச்சு இல்லைங்க, அதை கரைச்சி ஊற்றிட்டு எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, வரமிளகா போட்டு பெருங்காயம் போட்டு பூண்டை தட்டி போட்டு தாளிச்சிட்டு இதில் ஊற்றி ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டேனுங்க. உப்பு போட்டாச்சு. ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பருப்பை போட்டோம்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிருங்க. பருப்பையும் போட்டு விட்ருவோம். பருப்பை போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி இருக்குல்லங்க, அதையும் கொஞ்சம் மிக்ஸ் சுடுதண்ணி நான் வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது, சுடுதண்ணி தான் ஊற்றணும். பருப்பு அந்த இதை கழுவி ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான சாம்பார் ரெடிங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்பு ஊற்றிருக்கோம்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். இறக்கியில் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், அருமையாக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் நம்ம பொடி பொடியாக தான் போட்டிருக்குறோம். காயெல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு வச்சுருக்குறோம். சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி காயெல்லாம் இப்படி வச்சிங்கன்னா பொறுக்கியெல்லாம் வைக்க மாட்டாங்க, அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நான் உங்களுக்கு பரிமாறையில் கா சாமிக்கு வைக்கையில் காமிக்கிறேங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்க்கலாம். அருமையாக வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நான் ஊறவே வைக்கல, ஆனாலும் சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. வரகரி சாப்பாடு ரெடிங்க. ரசம் வச்சாச்சு, அருமையாக ரசமும் வச்சாச்சு. சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாமிக்கும் சாப்பாடு வச்சாச்சு. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், இன்னொரு சமையலை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.